ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பாருங்க, யாராவது யாருக்கு மீதாவது ரொம்ப அதிகமாக அன்பு வைப்பாங்க. ஆனா இவங்க அன்பு வச்சிருக்க பர்சன் வந்து சிலவங்க வந்து அவங்க கிட்ட அன்பா நடக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, அவங்கள விட்டு விலகி விலகி போவாங்க. இப்படி உங்க வாழ்க்கையில யாராவது நீங்க அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுட்டு அவங்க பேசாம உங்களை விட்டு விலகி போனாங்கன்னா நீங்க இப்படி நடங்க, கண்டிப்பா அவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடித்தம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னே சொல்லுவேங்க. ரெண்டு மனமும் ரொம்ப அந்யோன்யப்படணும், அதாவது ஒற்றுமையா இருந்தாதான் அந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒருத்தங்க ஒருத்தங்க மீது அளவு கடந்து விருப்பம் வச்சுட்டு இன்னொருத்தங்க வந்து அவங்க மேல வெறுப்பா இருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கை ரொம்பவே நல்லாவே இருக்காது. வாழ்றதுக்கு அது வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டாவே இருக்கும். இப்போ நீங்க ஒருத்தங்க மீது அளவு கடந்து விருப்பம் வச்சிருக்கீங்க, அன்பு வச்சிருக்கீங்க, ஆனா அவங்க உங்களை புரிஞ்சுக்கல, உங்ககிட்ட விருப்பமே காணிக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் நீங்க தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி போயிருப்பீங்க. இப்போ ஒரு நீங்க வந்து ஒருத்தங்க கிட்ட அளவு கடந்த அன்பு வச்சு அவங்க உங்ககிட்ட ஏன் அன்பா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு வித பதட்டம் இருக்கலாம். அதாவது தெரியாத ஒரு பர்சன்ட்ட போய் நீங்க வந்து போய் அன்பா காணிக்கும் போது உடனே சடனா வந்து அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கிறது தப்பு. ஏன்னா அவங்க வந்து முன்ன பின்ன உங்களை தெரியாது. அப்படிங்கும்போது சடனா ஒருத்தங்க வந்து ரொம்ப அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். அதே போல சில உறவுகள் வந்து ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்க, இப்போ திடீர்னு உங்களை வெறுத்துட்டு பேசாம போவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனக்காயங்கள். அதாவது முதல்ல வந்து அவங்க வந்து ரொம்ப உங்ககிட்ட பேசிட்டு இருந்திருப்பாங்க, பழகிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை நிமித்தமாக அவங்க மனசை நீங்க காயப்படுத்திருப்பீங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் வரை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, நீங்க இப்படி பேசுவீங்க, இப்படி பழகுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்த்தா பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க பேசும்போதோ, ஒரு கடுமையான சொற்களை வந்து நீங்க பேசும்போதோ அவங்க மனசு காயப்பட்டு அவங்க வந்து மௌனமாவே இருப்பாங்க. இது ஒரு ரீசனா இருக்கலாம். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க வந்து ஒருத்தங்க கிட்ட போய் பேசி பழகுனாலும் சிலவங்க வந்து ஆஹ் ஒரு கூச்ச சுபாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனாலயும் அவங்க பேசாம இருக்கலாம். இல்லைன்னா பேசி பழகிக்கிட்டு அவங்க வந்து உங்ககிட்ட பேசாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும். என்ன அப்படின்னா எதிர்பார்ப்பு. அவங்க வந்து மனசுக்குள்ள என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து நீங்க வந்து இந்த இந்த இதெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாம இருக்கும்போது சி இவங்ககிட்ட பேசி என்னத்துக்கு, எந்த ஒரு இதுக்குமே அவங்க வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உங்களை விட்டு விலகி போகலாம். இன்றைய சூழ்நிலையில நூத்துக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜில் உள்ள லவ் மேரேஜ் பண்றவங்களுடைய சிட்டிசன் இதாக தான் இருக்கு. பாருங்க, லவ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அவங்களுக்காக டைம் ஒதுக்குவாங்க, அவங்க கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஆனா மேரேஜ்னு முடியும் போது நமக்கு உரிமையானது அப்படின்னு ஒரு எண்ணத்துல அவங்க வந்து அவங்க கடமையில கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க, இவங்க கிட்ட ரொம்ப பேச மாட்டாங்க. அப்படிங்கும்போது இங்க என்ன ஆகுது அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத பட்சத்துல ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இப்படிங்கும்போது ஒரு வெறுப்பு தான் வருது. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா டைம் ஒதுக்குங்கன்னு சொல்லுவேன். மனசை விட்டு பேசுங்க. மேரேஜுக்கு முன்னாடி எப்படி நீங்க பேசிட்டு இருந்தீங்களோ அதே போல மனசை விட்டு நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அந்த எதிர்பார்ப்புகள் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். அது அது வந்து உங்க குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்க ஒருத்தங்க வந்து பேசாம இருக்காங்க, உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அப்ப அவங்க எப்படியாவது அவங்க நான் வந்து நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா, மேரேஜ் முடியாதவங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அன்பா இருங்க. அன்புக்கு அடிபணியாதவங்க யாருமே இல்லைங்க. அவங்க மௌனம், அதாவது நீங்க போய் பேச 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 அவங்க பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வெறுப்பு காணிக்காம அவங்க கிட்ட அன்பா இருங்கன்னு சொல்லுவேன். அன்புக்கு அன்பு காணிச்சா யாருனாலும் பேசுவாங்கங்க. இந்த உலகத்துல எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு காரியங்கள் என்ன அப்படின்னா அன்பு. அந்த அன்பு உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எதிர்பார்க்கிறாங்க. நீங்க அன்பா பேசும்போது, நீங்க அன்பா பழகும் போது கண்டிப்பா அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களை தேடி வருவாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதே போல ஒருத்தங்க பேசலைன்னா பேசு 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 பேசுன்னு சொல்லி அவங்கள இரிட்டேட் பண்ணாதுங்க. கொஞ்சம் பேஸ் கொடுங்கன்னு சொல்லுவேன். கொஞ்சம் இடம் கொடுங்க. கண்டிப்பா சிலவங்க பண்ற விஷயம் என்னன்னா அளவுக்கு அதிகமா அன்பு வச்சிடுறது, வச்சுட்டு ஐயோ இவங்க நமக்கு கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால பேசுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாம மௌனமா அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, ஃபேஸ் கொடுங்க. அவங்க அவங்க கிட்ட நீங்க அன்பா இருங்க, பட் அவங்கள வந்து கொஞ்சம் என்ன செய்யணும், ஃபேஸ் கொடுங்கன்னு சொல்றேன், கொஞ்சம் இடம் கொடுங்க. பூதாவும் பின்னாலே போய் துரத்தி துரத்தி பேசுன்னு சொல்லி சொல்லும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காவே வெறுக்க கூடும். அதுக்காக தான். அதே போல சிலவங்களை பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாதது, ஒருத்தங்களுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கும், ஒருத்தங்களுக்கு ஒண்ணு பிடிக்காது. ஆனா இவங்க இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது. இதனாலையும் என்ன ஆகுதுன்னா பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வருது. ஒருத்தங்க உங்ககிட்ட நல்லா பேசி பழகிக்கிட்டு இன்னைக்கு பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா பெரும்பாலும் நூத்துக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பர்சன், அதாவது உண்மையா அன்பு வச்சு நேசிச்சவங்க இப்ப இருக்காங்கன்னா வாயின் வார்த்தைகளினால காயப்பட்டு மனசளவுல வேதனையோட விலகி போயிருக்கலாம். ஏன்னா அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. உங்க மனசுல உங்க வாயில இருந்து சில வார்த்தைகள் வரும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரை எதிர்பார்க்காத சூழ்நிலையில நீங்க அந்த வார்த்தைகளை பேசும்போது கண்டிப்பா அவங்க மன காயப்பட்டு வெளியிறங்கி போகலாம். இப்போ இப்படி மன காயப்பட்டு உங்களை விட்டு விலகி போனவங்க நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி வரணும்னா நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுனா போதுங்க. மன காயங்களோட இருக்கிறவங்கள பழையபடியும் காயப்படுத்தாம கண்டிப்பா அவங்க கிட்ட அன்பு அன்பு அப்படிங்கிற ஒரு இதை காணிங்க. அந்த அன்பை காணிச்சிட்டு கொஞ்சம் நீங்க அவங்கள நீங்க மௌனமா இருங்க. அதே போல நீங்க முதல்ல அவங்க கிட்ட பேசி பழகிட்டு இருக்கும்போது இருந்த அந்த கேரக்டருக்கும் இப்போ உள்ள கேரக்டருக்கும் ரொம்ப சேஞ்சாக இருக்கணும். எப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க உங்களை நீங்க மாத்திக்கிங்க. உண்மையா அன்பு வச்சிருந்தால் அவங்க ஓகேவா. அதுக்கு இல்லாம நீங்க வந்து அந்த கேரக்டரை மாத்திக்கிட்டு அவங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ அதே மாதிரி நடந்துட்டு உங்க வாழ்க்கையிலே நீங்க கவனத்தை செலுத்தணும். ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஐயோ இவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கானதா இருந்தா கண்டிப்பா அது உங்களை தேடி நாடி வருவதான் செய்யும். அதனால நீங்க அன்பை காணிங்க. யாருக்கிட்டயுமே போய் எதுக்கு பேசல, ஏன் பேசல அப்படின்னு சொல்லி நீங்க பழையபடியும் பேச பேச அது என்னதாகுது அப்படின்னா வெறுப்பு தான் வருது. நீங்க அவங்க கிட்ட அன்பா பேசுங்க. சிலவங்க என்னன்னாக்கி பேசி பழகிட்டு இருக்கும்போது ஏதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை மனசுலேயே வச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ வச்சுட்டு இவங்க இப்படிப்பட்டவங்க தானே, நீ இப்படி பேசினவ தானே அப்படின்னு சொல்லி பேசும்போது கண்டிப்பா பழையபடியும் வாக்குவாதம் பெருசாகத்தான் செய்யும். எப்படியும் நீங்க அதெல்லாம் விட்டுட்டு எப்படியும் இந்த உறவு எனக்கு வேணும், அதுதான் உங்களுக்கு மனசுல மேலோங்கி நிக்கணுமே தவிர அவங்க தந்த காயங்கள் உங்க மனசுல இருக்கக்கூடாது. சரி, நம்ம தான் நான் தான் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தாலும் நீ என்னைய மன்னிச்சுக்கோ, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மீது உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க கிட்ட போய் பேசும்போது கண்டிப்பா அவங்க கிட்ட அன்பு காணிக்கும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காவே உங்க மீது இருக்கிற கசப்புகள் கோபங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்றதாங்க வாழ்க்கை. நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போறதுக்கு காரணம் என்னன்னா விட்டு கொடுத்தல் இல்லை, புரிதல் இல்லை, ஈகோ. அதே மாதிரி லவ்வர்ஸ் பிரியறதுக்கும் இதுதான் காரணம். ஒன்னே ஒண்ணு, இதையும் மீறி லவ்வர்ஸ் யாராவது ஒருத்தங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு நீங்க ரொம்ப அன்பு காணிச்சு அவங்களும் ரொம்ப அன்பா இருந்து சில டைம் உங்களை விட்டு அவங்க நீங்க எவ்வளவுதான் அன்பு காணிச்சாலும் அவங்கள புரிஞ்சுக்காம அவங்க பிரிஞ்சு போறாங்கன்னா அது உங்களுக்கானது இல்லை. அதை நினைச்சு நீங்க கவலைப்படவே படக்கூடாது. அதே போல உங்களை ஒருத்தங்க விட்டுட்டு போன பிறகும் அவங்க வந்து ஃபீல் பண்ண வைக்கணும்னா உங்க வாழ்வாதாரத்தை நீங்க உயர்த்தணும். உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறும் போது கண்டிப்பா அவங்க என்னைக்காவது ஒரு நாள் இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வை வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. அதே போல தான் ஒருத்தங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை கெட்டு போகும். காலம் கண் போன்றது. அதனால காலத்தை வீணாக்காதீங்க. இன்றைய தலைமுறையில எத்தனையோ படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தன்னுடைய வாழ்நாளில் வாழக்கூடிய வயசுல இதே மாதிரி உள்ள சில சிட்டிசன்ல போய் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாம நிறைய சூசைட் அட்டன் பண்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இல்லாம சூசைடுங்கிறது ஒரு கோலத்தனமான ஒரு செயல்னே நான் சொல்லுவேன். அதுலேருந்து நீங்க வெளியே வரணும். ஒரு பாடுகள், அதாவது ஒரு வாழ்க்கையில நீங்க நம்பின உறவுகள், நீங்க அன்பு வச்ச உறவு உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போச்சுன்னா நீங்க அதுல இருந்து பழையபடி எழும்பி பழையபடியும் உயர்ந்த நிலைமைக்கு நீங்க வரணும். அதுதாங்க அவங்களுக்கு நீங்க கொடுக்குற சிறந்த பதிலடி. ஏன்னா எந்த ஒரு தப்பும் நீங்க பண்ணலை அப்படிங்கும்போது அவங்க விட்டுட்டு போனாங்கன்னா அதை விட பெரிய பதிலடி வேற எதுவுமே இல்லைங்க. நீங்க அதை நினைச்சு நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்க போறது கிடையாது. உங்க வாழ்க்கை கெட்டுட்டு தான் இருக்கும். அதனால நீங்க அதுல இருந்து வெளியே வந்து உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. அதே போல உண்மையாவே நேசிச்சவங்கன்னா கண்டிப்பா நீங்க போய் நான் வந்து ஒரு அளவுக்கு அதிகமா நீங்க அன்பு காமிச்சு அவங்கள புரிஞ்சு அவங்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் போது கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஒருவேளை உங்க மேல கோ அதாவது நீங்க ஏதாவது தவறு செய்து உங்க மனசுல, அதாவது வாயின் வார்த்தைகளை மனசை காயப்படுத்திருப்பீங்கன்னா நீங்க அதை என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அளவு கடந்த அன்பை காணிக்கும் போது கண்டிப்பா உங்களை உண்மையா நேசிச்சிருந்தாங்கன்னா வருவாங்க. அதே மீறி அவங்க வரலன்னா அவங்க உங்களை உண்மையா நேசிக்கல. அந் இந்த உறவு இல்லைன்னா இதை விட பெஸ்டான உறவு உங்களுக்கு கடவுள் கண்டிப்பா தரவா போறாரு. அதே போல சில செந்த சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வரும். அது எதனால அப்படின்னா உங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அவங்க ஒரு முற்றுக்கட்டையா இருக்கலாம். அதனால பிரிஞ்சு போகலாம். உங்களுக்கானது கண்டிப்பா உங்களை தேடி வரும். அதே போல உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க அவங்க கிட்ட போய் ரொம்ப அன்பு காணிக்கும் போது நீங்க ஏதாவது தவறுதலான வார்த்தைகளால பேசியிருந்தா அதை மன்னிக்க செய்யும், மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா அந்த உறவு உங்களை நாடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.